அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்கட்டும். நவராத்திரி ஆரம்பிச்சாச்சு. நம்ம வீட்டில் கொலு வச்சிருக்கு, வாங்க பார்க்கலாம். கலச அலங்காரம் பண்ணி வச்சுருக்கேங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பூஜை ரூம்குள்ளேயே செட் பண்ணியிருக்கேன். 5 படி வச்சுருக்கேங்க. புத்து செட்டு, மீரா, மரப்பாச்சி, சஞ்சீவி மலையை தூக்குற ஆஞ்சநேயர், அடுத்தது பார்த்திங்கன்னா நவகிரக நாயகிகள், மேலே தசாவதாரம், ராமர் லக்ஷ்மணர், சீதா பிராட்டியோட, பெருமாள் தாயாரோட, சமயபுரத்தம்மன், துர்கா, முருகன், பைரவர், இப்படி கீழே 5 படியிலையும் சாமிகளை வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பூஜை ரூம்லேயே இருக்கிற ஸ்லாப்பு, அதிலையும் பொம்மைகளை வச்சுருக்கேன். அஷ்டலக்ஷ்மிகள், ஆண்டாள், பிரம்மா சரஸ்வதி, ஆளிலை விநாயகர், மேலே சிவன் பார்வதி, விநாயகர், விஷ்ணு லக்ஷ்மி, முருகர் வள்ளி தேவி அணியோட, இங்கே நடுவில் பார்த்திங்கன்னா துர்கா, சரஸ்வதி, லக்ஷ்மின்னு முப்பெரும் தேவியரை வச்சுருக்கேன். பூஜை ரூமுக்கு வெளியே ராகவேந்தர், புத்தர், திருவள்ளுவர், இவங்க பார்த்திங்கன்னா சங்கீத மும்மூர்த்திகள் தாளவாத்தியங்களோடு வச்சுருக்கேன். செட்டியார் செட்டியாரம்மா. இங்கே கொஞ்சம் காய்கறிகள் வச்சுருக்கேன். இந்த பக்கம் ஒருத்தவங்களை வச்சு அரிசி பருப்பு மளிகை சாமான் மாதிரி வச்சுருக்கேங்க. அடுத்தது மண்பாண்டம், அருவாள் இந்த மாதிரி செய்கிறவங்க.
இங்கே திருப்பாற்கடல், தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடையும் போது அதிலிருந்து வந்த காமதேனு, குதிரை, கற்பக விருஷம், அமுத கலசம் இந்த மாதிரி சிலதெல்லாம் வச்சுருக்கேங்க. என்ட்ரன்ஸ்லேயே 2 மயில் வச்சுருக்கேன். பூஜை ரூமுக்கு போகிற வழியிலேயே 2 யானை வச்சுருக்கேங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் பெருசாக இருக்காங்க. அவருக்கு கீழே 2 கோபியர், அவங்களுக்கு கீழே காளிங்க நர்த்தன கிருஷ்ணர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெண்ணெய் திங்கிற கிருஷ்ணர், யசோதா உரல்ல கட்டி போட்டு வச்ச மாதிரி கிருஷ்ணர், வெண்ணெய் திங்கிற கிருஷ்ணர்லேயே சின்னவங்க இவங்க தவழற கிருஷ்ணர், ராதாகிருஷ்ணர், கீதா உபதேசம், இப்படி கிருஷ்ணர் சம்பந்தமான பொம்மைகள் வச்சுருக்குங்க. அடுத்தது கல்யாண செட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா பொங்கல் செட்டு. அது பின்னாடியே கொஞ்சமாக கிராமம் மாதிரி செட் பண்ணியிருக்கேங்க, வயல்வெளி மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா 12 ஆழ்வார்கள். இவ்வளோதாங்க நம்ம வீட்டு கொலு. வாங்க எல்லாரும் வீட்டுக்கு பூஜைக்கு வாங்க. கொலு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.